அனைவருக்கும் வணக்கம். ஒருவன் தன் வேலை செய்யும் முதலாளியிடம் தினசரி திட்டு வாங்குவான். அவன் ஒரு நாள் தனியாக மரத்தடியில் அமர்ந்து எதற்காக முதலாளி திட்டுகிறார் என்று யோசனை செய்து கொண்டிருந்தான். அதை மரத்தில் இருந்து கேட்டுக் கொண்டிருந்த பறவை அவனிடம் பேச ஆரம்பித்தது. நீ ஒரு வாரம் உடம்பு சரியில்லாமல் இருப்பது போல் நடி. உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை என்று உன் முதலாளியிடம் கூறி படுத்துக்கொள். அப்புறம் என்ன நடக்கும் என்று அவன் பறவையிடம் பறவையிடம் கேட்டான். அந்த வேலையை உன் முதலாளியே செய்வான். அவன் செய்யும் வேலைகளை கவனமாக கவனித்துக்கொள் என்றது அந்த பறவை. அவர் வேலை செய்யும் போது தவறாக செய்தால் எடுத்து சொல். அவர் வேலை பார்க்கும் போது குறை சொல்லிக்கொண்டே இரு. அவருக்கு கோபம் எரிச்சல் வரும். அவர் உன் கூட சண்டை போட வருவார். அவர் திட்டுவதை வாங்கி கொண்டு நீயும் பேசு. நான் வேலை பார்க்கும் போது நீங்கள் குறை சொல்லும் போது எனக்கே எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். தவறாக வேலை பார்த்தா சரி செய்ய சொல்லுங்க ஐயா. ஆனால் குறைகளை மட்டுமே சொல்லி என்னுடைய தன்னம்பிக்கையை குறைத்து கொண்டு தாழ்வு மனப்பான்மையுடன் வாழ்வது எவ்வளவு கஷ்டம் என்று கூறு என்றது பறவை. அவனும் வீட்டிற்கு சென்று உடல்நிலை சரியில்லாத காரணத்தை முதலாளியிடம் கூறி கொட்டகைக்கு தூங்க சென்றான். முதலாளியும் வேலைக்கு ஆள் வைக்காம அவரே வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். அவன் முதலாளி வேலை செய்வதை பார்த்து குறை கூற ஆரம்பித்தான். பறவை சொன்னது போல முதலாளிக்கு கோபம் தலை உச்சிக்கு ஏறியது. கோபமடைந்து அவனை திட்டினார். அவனும் பறவை சொன்னது போல பேசினான். முதலாளிக்கு அப்போதுதான் புரிந்தது, மற்றவர்களை குறை சொல்லும் நாம் நம்மளை மற்றவர்கள் குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இல்லை என்று. முதலாளி அவனிடம் மன்னிப்பு கேட்டார். மற்றவர்களை குறை சொல்வது சுலபம். முதலில் தம் குறைகளை தெரிந்து சரி செய்து கொண்டு மற்றவர்களின் குறைகளை சொல்ல வேண்டும். Thanks. Please subscribe my channel.